ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மனுஷங்கள்லாம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், அதே மாதிரி தாங்க நம்மளோட செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா பூ விடணும், நல்லா காய் காக்கணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம பார்த்திங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வந்து நிறையா கொடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த செடிகள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வந்து யாராவது நம்மளோட தோட்டத்தை வந்து பார்க்குறாங்கன்னா பார்த்தோன்னே சொல்லுவாங்க, எப்படிங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து ரெகுலராக தொடர்ந்து நம்ம வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வந்து டெய்லி கொடுத்தோன்னு வைங்களேன், அதோட ரிசல்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ எல்லா செடியுமே வந்துட்டு அதோட அந்த பூவும் சரி இலைகளும் சரி நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும். பார்த்தாலே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்படி இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ஏதோ ஒன்று கொடுத்துட்டே தாங்க இருக்கணும். அந்த விதத்தில் பார்த்தா செடிகளுக்கான ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னே சொல்லலாம். நான் பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளுக்கும் தண்ணியில் கலந்தோ அப்படி இல்லைன்னா மண் கலவையில் கலந்தோ வந்துட்டு இந்த ஹெல்த் ட்ரிங்கை வந்து நான் கொடுத்துருவேன். ஸோ என்னோட ஒரு பாட் கூட வந்து மிஸ் ஆகாமல் எல்லாத்துலேயுமே வந்து நான் அதை கொடுத்துருப்பேன். ஸோ அப்படி என்ன அது ஒரு ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க என்னன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் நான் வந்துட்டு செஞ்சு வச்சிட்றேன். அதாவது தண்ணி, அதுக்கப்புறம் கலக்கிறதுக்கு பொருள், இந்த மாதிரி நம்ம ஒரு மாடித்தோட்டம் வைக்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மக்கிட்ட இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கணும். அடிக்கடி நமக்கு யூஸ் ஆகும் கலக்கிறதுக்கு கொட்டுறதுக்குன்னு சொல்லி எல்லா ஐட்டம்ஸுமே இருந்தால் தான் வந்து நம்ம டக் டக் டக்குன்னு சொல்லிட்டு இதை மெயின்டைன் பண்ணி எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண முடியும். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அடுப்பு இருக்குங்க. ஸோ வந்துட்டு டெய்லியுமே அடுப்பு எரிப்போம். தண்ணி காய வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா விறகு போட்டு அடுப்பு எரிப்போம். ஸோ அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, நம்ம விறகு போட்டு எரிச்ச அந்த சாம்பல், அந்த சாம்பல் தாங்க செடிகளுக்கான BOOST அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம வந்து கொஞ்சம் மண் கலவையில் கடல் கலந்து கொடுத்தாலும் சரி, இல்லை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் சரி, அது வந்து நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது ஒரு சூப்பரான எருன்னு சொல்லலாம். பாருங்கள், இந்த எருன்னு சொல்கிறத விட செடிங்களுக்கான BOOST அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு எரு, ஒரு ரூபா கூட செலவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற எரு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எல்லாருமே இந்த மாதிரி அடுப்பெரிச்சு பண்ண முடியுமானா கண்டிப்பாக அது வந்து இம்பாசிபிள். எல்லாத்தோட வீட்லேயும் அடுப்பு இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் அது இருக்கிறனால எனக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். நான் இதை என்ன பண்ணுவேன்னா, எந்த செடிக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இதை வந்து டெய்லியுமே நான் அப்படின்னா கவுண்ட் பண்ணிப்பேன். இந்த செடியிலேருந்து இந்த இந்த ரோக்கு வந்து இன்றைக்கி நான் போட்டிருக்கேன் அப்படின்னா நெக்ஸ்ட் ரோக்கு அடுத்த நாள் கிடைக்கிற அந்த சாம்பலை வந்து நான் கொட்டிடுவேன். இந்த மாதிரி நான் கணக்கு வச்சு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொட்டீன் அப்படியே ரொட்டீன் ஆகிட்டே தான் இருக்கும் தவறாமல். இதை போட்டு விட்டுட்டு என்ன பண்ணுவேன்னா நல்லா கொத்தி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்ததாக இந்த சாம்பலில் இருக்கிற கறி துண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா ஆந்தூரியம் plants க்கு வந்துட்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதில் வந்துட்டு இந்த தேங்காவோட நாரும் இந்த கறித்துண்டும் நம்ம கலந்து போட்டோம்னா தான் அதோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கறித்துண்டை வந்து நான் அதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த சாம்பல் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இப்போ ஒரு தொட்டி இருக்குன்னு வைங்களேன், அதோட இந்த மாதிரி ஒரு கை அள்ளிட்டு அதோட வேர் பகுதியில் வந்து நான் இந்த மாதிரி போட்டு விட்டுருவேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொத்தி விட்டுருவேன். கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது நல்லா ஃபுல்லாக உள்ள வரைக்கும் அது வந்து போயிடும். ஸோ இதே மாதிரி நான் பார்த்திங்கன்னா ரொட்டீன் எல்லா செடிகளுக்கும் ஒவ்வொரு கை நான் வந்துட்டு ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த ரொட்டீன் அப்படி எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் ஒரு செடி கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அதுவே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளான்ட் இருக்குன்னு வைங்க, இந்த பிளான்ட்டுக்கு நம்ம எப்படிங்க வேர் பகுதியில் கொடுக்க முடியும்? ஸோ வந்து அது வந்து அப்படி நம்ம கொடுக்க முடியாது. அப்போ இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்க்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, ஸோ இதெல்லாம் நம்ம வேர் பகுதியை தேடி எடுக்கணும் அப்படின்னா செடி நமக்கு உடஞ்சி போயிடும். அதனால என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம இந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவு போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்து கொட்டிடணும். இதே மாதிரி தான் நான் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஹேங்கிங் பாட்ஸ்க்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் நான் இந்த சாம்பலை வந்துட்டு கொடுப்பேன். ஸோ என்னோட எல்லா இருக்கிற எல்லா ஹேங்கிங் பாட்ஸோட க்ரோத்துமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் அண்ட் ஃபாஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நர்சரியிலேருந்து நான் ஒரு செடி வாங்கிட்டு வரேன்னா அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிரும். அதாவது ஒரு மதர் பிளான்ட் அப்படின்னு சொல்கிற ரேஞ்சுக்கு நான் வந்து அதை வளர்த்து வளர்த்திடுவேன். அதுக்கு நான் மெயினாக கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாம்பல், அந்த மண்கலவையிலையும் கொடுப்பேன், ப்ளஸ் வந்து தண்ணிலையும் வந்து சேர்ந்து கலந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ என்னோட செடிகளோட ஃபாஸ்ட்டான க்ரோத்துக்கு நான் கொடுக்குற ஒரு சூப்பரான BOOST அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பல் தான். ஸோ இதை பார்க்கும்போது நிறையா பேத்துக்கு வந்து உங்களுக்கும் ஆசையாக இருக்கும், ஐயோ ஆமாம் நம்மளோட செடிக்கும் இந்த மாதிரி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரி ட்ரை பண்ணலான்னா கண்டிப்பாக வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கும். அப்படிலாம் குட்டி குட்டி ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த ஹோட்டலில் வந்துட்டு விறகடுப்பு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அந்த மாதிரியான ஹோட்டல்ஸில் போய் நீங்கள் கொஞ்சம் சாம்பல் கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்க இல்லைன்னு சொல்லாமல் தாராளமாக எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா அது எடுத்து கொட்ட வேண்டிய ஒரு பொருளாக தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மாதிரி அதெல்லாம் வந்து கேட்டு வாங்கலாம். நீங்கள் உங்களுக்கு உண்மையாக உங்களோட plants மேலே ஒரு லவ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பண்ணணும்னு தோணும். நான் பார்த்தீங்கன்னா என் எங்கள் வீட்டில் விறகடுப்பு இருக்கிறனால நான் வந்துட்டு எங்கள் வீட்லேயும் இருக்குது, பக்கத்து வீட்லேயும் இருக்குன்றனால அவங்களும் பார்த்தீங்கன்னா சாம்பல் வந்து எனக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ நான் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கலந்து என்னோடய செடிகளுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ டெய்லியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நான் இந்த செடிங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த செடிங்க கூட தான் இருப்பேன். அப்படி இருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் இவ்வளோ இவ்வளோ செடிகளை வந்துட்டு என்னால் வந்துட்டு எல்லா செடியுமே வந்து தனித்தனியாக கேர் பண்ணி பார்த்துக்க முடியுது. ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுனாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு சான்ஸ் கிடச்சா இந்த ஒரு கலவையை, இந்த ஒரு எருவை வந்து உங்களோட செடிக்கு கொடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்குன்னு சொல்லிட்டு செடிகளுக்காக வந்து என்னென்னமோ வந்து எருவெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செலவே இல்லாமல் கொடுக்குற எருவில் தான் வந்து நமக்கு செடிக்கான நல்ல ஒரு ரிசல்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்றதையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ போக போக இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே வரேன்.